அன்பு, காதல், பாசம், பிரிவு, வலி, ரணம், வீரம், புரட்சி, எழுச்சி, நாட்டுப்பற்று போன்ற பன்முகங்களையும் நவரசத்தையும் உன் குரலில் தந்த பாடு நிலாவே, இசை உலகிற்கே கிடைத்த பெரும் பொக்கிஷம் நீ.
சினிமா துறைக்கு வரணும்னு ஆசை கிடையாது, எண்ணமே கிடையாது. Just happen.
உன் காந்த குரலால் மட்டுமல்ல, புகழின் உச்சியில் நீ இருந்த போதிலும் உன் மனித நேயத்தாலும் பணிவாலும் அனைவரையும் ஈர்த்தவன் நீ. உன் மாய குரல் வளைவுகளில் மெய் மறந்தவர்கள் பலர், மன நிம்மதியை பெற்றவர் பலர். மருத்துவம் தீர்க்க முடியாத பிரச்சனையை கூட உன் மாய குரல் தீர்த்து வைக்கும். மேடைகளில் பாடும்போது உன் குரலால் மட்டுமல்ல, உன் குறும்புகளினாலும் உன்னுடன் பாடுவோரை உற்சாகப்படுத்தி அனைவரையும் ஈர்த்தவன் நீ. பலர் மனதின் காயங்களுக்கு ஆறுதல் உன் குரல்.
Padma Bhushan S P Balasubramaniam, famously known as S P B, is one of India's foremost playback singers, holding the Guinness World Record for recording the most number of film scores.
பலரின் உறங்காய் இரவுகளில் உன் குரல் ஒரு இனிய தாலாட்டு.
Five decades, he's enthralled listeners with his melodious voice in multiple Indian languages and has garnered six national awards in recognition of his
இன்று உன் உடல் மட்டுமே ஓய்வு பெற்றது, என்றுமே உன் குரலுக்கல்ல ஓய்வு. இன்று இசை உலகமே ஒரு பெரும் கலைஞனை இழந்துவிட்டது. உங்களுக்கு ஈடு இணை நீங்கள் மட்டுமே. இவ்வுலகில் இசை உள்ளவரை உன் குரல் மூலமாக உன் நினைவுகள் வாழும் என்றுமே.
எதிரியா என்று தினமும் போராட்டமா.